கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று எல்லா இடங்களிலும் பரவி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காவல்துறை கைகள் கட்டப்பட்டு உளவுத்துறை உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் திமுக ஆட்சி என்பது ஊழல் ஆட்சி என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இது போதைப் பொருளை உற்பத்தி செய்கிற ஒரு மாநிலத்திற்கான ஆட்சி என்பதை தலைகுனிந்து இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு மோசமான நிலையில் இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது. எனது அருமை சகோதர சகோதரிகளே, எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் திமுக கட்சியில் உள்ள அயலக அணியில் ஜாபர் சாதிக் என்று ஒருவன் இருந்தான். அவன் போதைப் பொருளுடைய கடத்தல் கும்பலின் தலைவனாக இருந்தான். அவனை கைது செய்திருக்கிறார்கள். திமுகவினர் தான் இதற்கு காரணம் என்று இந்த போதைப் பொருள் சம்பந்தமான ஒரு பகுதியை பேசியிருக்கிறார்கள். ஆனால் போதைப் பொருள் தடுப்பு மத்திய புலனாய்வு முகமை நேற்றைய முன்தினம் பேட்டி அளித்திருக்கிறார்கள் ஊடகங்களுக்கு. அதுல இன்னொரு பக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னா, திமுக காரர்கள் அவரை வைத்து பணம் சம்பாதித்தாங்க. உதயநிதி அவர்களில் இருந்து ஐயா ஸ்டாலினில் இருந்து தமிழகத்தினுடைய டிஜிபி வரை எல்லாவற்றையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய, சாதாரணமாக பார்க்கக்கூடிய நிலையில் ஜாபர் சாதிக் இருந்தார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு போதைப் பொருளை கண்டுபிடித்து அதை விற்பனை செய்து பல்லாயிரம் கோடிகளை தமிழகத்தில் பல்வேறு தொழிலில், சினிமா துறையில் உட்பட முதலீடு செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒரு செய்தி. தெரியாத இன்னொரு செய்தி இருக்கு. அது என்ன தெரியுமா? மிக முக்கியமான ஒரு ஆபத்தான ஒரு செய்தியை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த போதைப் பொருள் கடத்தல் என்பது வெறும் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல. போதைப் பொருள் கடத்தல் என்பது அரசியல் தொடர்புகளுக்காக மட்டுமல்ல. இந்த போதைப் பொருள் கடத்தலின் மூலம் வரக்கூடிய பணத்தை வைத்து நம்முடைய பாரத தேசத்தின் இறையாண்மையை, பாதுகாப்பை அழிக்க வேண்டும் என்ற I S பயங்கரவாதிகளோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு கிடைத்த மிக முக்கியமான செய்தி, ஒரு ஆபத்தான செய்தி. அது மட்டுமல்ல, தமிழகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். எல்லா மாநிலங்களை விட இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை, குறிப்பாக இஸ்லாமிய மக்களை தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக எப்பொழுது பார்த்தாலும் போராட வைப்பது, எப்பொழுது பார்த்தாலும் இஸ்லாமிய பெண்களிலிருந்து எல்லோரும் தெருவிற்கு வந்து போராட்டம் செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய அளவிற்கு தொடர்ந்து இங்கு வன்முறை நடந்து கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம்.
நீங்க தமிழகத்தில் மட்டும்தான் கார் குண்டு வெடிப்பை பார்க்க முடியும். தமிழகத்தில் மட்டும்தான் பெட்ரோல் குண்டு வெடிப்பை பார்க்க முடியும். தமிழகத்தில் மட்டும்தான் ஹிந்துத்வா என்ற உயரிய சித்தாந்தத்தை பேசக்கூடிய எங்களை போன்ற தலைவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதை பார்க்க முடியும். தமிழகத்தில் மட்டும்தான் மிகப்பெரிய அளவிற்கு சனாதனம் உள்ளிட்ட இந்து நம்பிக்கைகளை எதிர்த்து அழிக்க நினைக்கக்கூடிய சதிகார கும்பல்களிடையே பிரச்சாரத்தை பார்க்க முடியும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதற்கு காரணம் மிகப்பெரிய பொருளாதார பின்புலத்தோடு இப்படி போதை பொருளை கடத்தி அதன் மூலம் தமிழகத்தினுடைய இளைஞர்களை, மாணவர்களை நாசப்படுத்தி மதத்தின் பெயரால் அரசியல் செய்து அதன் மூலம் தமிழகத்தினுடைய அமைதியையும் தேசத்தின் ஒற்றுமையையும் குலைப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ போன்ற பயங்கரவாத சக்திகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தமுமுக போன்ற பிரிவினைவாத சக்திகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இவர்களெல்லாம் யார் ஆதரிக்கிறது? இவர்களை ஆதரிப்பது ஒரு பக்கம் அதிமுக எஸ்டிபிஐ என்ற பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறது. தமுமுக என்ற பிரிவினைவாதிகளை திமுக ஆதரிக்கிறது. அப்ப இப்படி ஒவ்வொரு திராவிட கட்சிகளுக்கு பின்னால் பயங்கரவாதிகளையும் தீவிரவாதிகளையும் அரவணைத்துக் கொண்டிருந்தால் இஸ்லாமிய மக்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதுதான் இன்னைக்கு சிந்திக்கிற ஒவ்வொரு மக்களுடைய கடமையாக இருக்கிறது. எனது அருமை சொந்தங்களை, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் வந்திருக்கிறாங்க, ஏராளமான கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது தமிழகத்துல? பாஜகவில் ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்துவரோ இணைந்து விட்டா உடனடியாக மசூதியில புறக்கணிக்கிறது, ஜமாத்துக்கள் எதிர்க்கிறது. பாஜக ஒருவர் இணைந்து விட்டால் அவரை இறந்து போனால் அடக்கம் செய்வதற்கு அனுமதிக்க மாட்டோம்னு பயமுறுத்துறது. அதே போன்று பாஜகவில் ஒரு இஸ்லாமியர் இணைந்து விட்டால் அவர் குடும்பத்தில் நல்லது கெட்டது, கல்யாணத்திற்கு நாங்கள் வரமாட்டோம், புறக்கணிப்போம் என்று சொல்லுவது, ஏதோ தேசத்திற்கு எதிராக ஒரு செயலை செய்தது போன்று இந்த ஜமாத்துகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் இவ்வளவு தீவிரமாக முயற்சி எடுக்கிறார்கள். அப்படி பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்தது? இஸ்லாமிய பெண்களை நடுத்தருவில் விட்டுவிட்டு தலாக் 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 என்று சொல்லி பெண்களை பெற்ற தகப்பனெல்லாம் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கும் பொழுது ஒட்டுமொத்த இருபது கோடி இஸ்லாமிய மக்களின் தகப்பனாக, ஏழை பெண்களின் தகப்பனாக இருந்த நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ற மாமனிதன் வாக்கு வங்கியை பற்றி கவலைப்படாமல் என் இஸ்லாமிய சகோதரர்களின் உண்மையான தந்தையின் பாசத்தோடு நான் கலந்திருக்கிறேன், நூத்தி நாற்பது கோடி மக்களின் உறவு நான் என்று சொல்லி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தாரே, அது எவ்வளவு அருமையான சட்டம். இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் வரவேற்கிறார்கள். அதே மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்டி, இங்க இருக்கிற எவனாவது காஷ்மீர் போயிருக்கிறாங்களா? இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசை எதிர்க்கக்கூடிய போராட்டம் நடத்தக்கூடிய இந்த இஸ்லாமிய அமைப்புகளும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பயங்கரவாத சக்திகளை பார்த்து கேட்கிறேன். நான் காஷ்மீர் மாநிலம் நேரடியாக சென்றிருக்கிறேன். தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கு பாதுகாப்போடு இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரி திருமதி Kushboo சுந்தர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். வலைக்கும் சலாம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமாக நீங்கள் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். காஷ்மீர் மாநிலத்தில் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் வந்ததற்கு காரணம் என்ன? எல்லையில் நம்முடைய ராணுவ வீரர்கள் எவ்வித தாக்குதலும் இல்லாமல் மிக பாதுகாப்பாக இருப்பதற்கு காரணம் என்ன? பாகிஸ்தானுடைய பயங்கரவாத தீவிரவாத சக்திகள் உள்ளே ஊடுருவாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடிய பண்டிட்டுகளை விரட்டி அடிக்கப்பட்ட பண்டிட்டுகள் இன்றைக்கு மீண்டும் காஷ்மீரில் குடியேறுவதற்கான காரணம் என்ன? காஷ்மீரில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பாதுகாப்போடு தொழில் வளர்ச்சிக்கு முன்னேறி கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? ஆர்டிகல் த்ரீ செவன்டி என்ற சட்டத்தை காலம் காலமாக காங்கிரஸ் மதத்தின் பெயரால் வைத்திருந்த பொழுது இந்த தேசத்தில் ஒரே சட்டம் இருக்க வேண்டும், ஒரே தேசிய கொடி இருக்க வேண்டும், ஒரே அரசியல் அமைப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கி இன்றைக்கு காஷ்மீர் ஒரு நம்முடைய தேசத்தில் ஒரு பகுதியாக, வளமுள்ள பகுதியாக இருக்கிறது என்றால் இது இஸ்லாமியர்களுக்கு சாதகமா பாதகமா? அப்ப ஒவ்வொரு விஷயமும் இஸ்லாமியர்களுக்கான முன்னிலைப்படுத்தி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப நான் பேசக்கூடிய இந்த நேரம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், C A A என்று சொல்லக்கூடிய சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டத்தை உடனடியாக தேசம் முழுக்க அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் இதை வரவேற்கிறோம். இந்த தேசத்தின் மீது அக்கறை இருக்கிற ஒவ்வொரு மக்களும் இதை வரவேற்கிறார்கள்.
சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொண்டு வந்த பொழுது திட்டமிட்டு காங்கிரஸ் எதிர்த்தது, கம்யூனிஸ்ட் எதிர்த்தது, இங்க இருக்கக்கூடிய திமுக எதிர்த்தது. இவர்கள் எல்லாம் எதிர்க்கும் பொழுது சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டப் போகிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமையை பறிக்கப் போகிறார்கள் என்று ஒரு திட்டமிட்ட பொய்யை பரப்பினார்கள். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தில் இஸ்லாம் என்ற வார்த்தை இருக்கிறதா? முஸ்லீம் என்ற வார்த்தை இருக்கிறதா? அந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது என்ன? பாரத தேசத்தை ஒட்டி இருக்கிற பங்களாதேஷ் என்கிற நாடு, பாகிஸ்தான் என்கிற நாடு, ஆப்கானிஸ்தான் என்கிற நாடு, இவையெல்லாம் தங்களை இஸ்லாமிய நாடுகளாக பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த நாட்டில் வசிக்கிற சிறுபான்மை மக்களாக இருக்கிற கிறிஸ்துவர்களோ, இந்துக்களோ, சீக்கியர்களோ, பௌத்தர்களோ அந்த மத வழிபாட்டை, அவர்களுடைய நம்பிக்கையை பேண முடியாமல் அவர்கள் துன்புறுத்தப்பட்டு, அவர்கள் கொலை செய்யப்பட்டு, அவருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு, அவர்களை நடுத்தருவில் நிற்க வைக்கும் பொழுது ஒரு ஹிந்துவாக, ஒரு கிறிஸ்துவனாக, ஒரு சீக்கியனாக அங்கு வாழ முடியாத நேரத்தில் நம்முடைய பாரத தேசத்திற்கு அகதிகளாக வந்து முப்பது வருடம் நாற்பது வருடம் அகதிகளாகவே தேசத்தின் எல்லையில் இருக்கிறார்களே, அப்படி இரண்டாயிரத்தி பதினாலு வரை அகதிகளாக இருக்கக்கூடிய நம் பாரத தேசத்தின் மக்களுக்கு குடியுரிமை தருவதற்கான சட்டம் தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய குடியுரிமை சட்டம். இதுல இஸ்லாமியர்களுக்கு எங்க பாதிப்பு இருக்கிறது? இந்த பாரத தேசத்தில் பிறந்த ஒரு இஸ்லாமியர் கூட பயப்பட தேவையில்லை, அவர்கள் பாரத தாயின் பிள்ளைகள் என்று திரு நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் வாக்களித்திருக்கிறார். நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வாக்களித்திருக்கிறார். நாட்டின் பிரதமர் வாக்களித்திருக்கிறார். நாட்டின் உள்துறை அமைச்சர் வாக்களித்திருக்கிறார். இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களும் சாதி, மொழி, மதத்தை கடந்து நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள், ஒரு தாய் மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டின் பிரதமர் அவரை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலையில மதத்தின் பெயரால் மீண்டும் இங்கே சிஏஏவுக்கு எதிராக எப்படி கடந்த முறை ஷாஹின் பாக் என்று சொல்லி இந்தியா முழுக்க ஒரு திட்டமிட்ட ஆர்ப்பாட்டம் நடந்ததோ, இஸ்லாமிய பெண்மணிகளை, தாய்மார்களை தெருவுக்கு கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியதோ, அப்படி இனிமேலும் நடத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி விடமாட்டோம். இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், கிறிஸ்துவ மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம். இந்த நாட்டில் அனைவரும் சமம். சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி. ஏ கரீபோ கா சர்க்கார், இது ஏழைகளுக்கான அரசு. இந்த நாட்டில் உள்ள அத்தனை பேர்களையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து போராடும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது ஹிந்து மதத்தை இழிவுபடுத்துகிற, ஊழலை ஆதரிக்கிற, தமிழக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துகிற, பட்டியல் சமூகத்தின் மக்களை பரிதவிக்க வைக்கிற திமுக என்ற ஒரு அயோக்கியர்களுக்கு வாக்களிக்க போகிறீர்களா? அல்லது தேசத்தின் பற்றோடு தேசத்தின் உறுதிக்காக தன் உயிரை நீத்தாவது என் பாரத தேசம் உலகின் குருவாக மாற வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு பாரத தேசத்தின் தொண்டர்களோடு இருந்து நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க போகிறீர்களா என்பதுதான் இன்றைக்கு தமிழக மக்கள் முன்வைக்கிற கேள்வி. எனது அருமை சொந்தங்களே, உங்களுடைய ஒரே நம்பிக்கையாக பாரத பிரதமர் இருக்கிறார். இந்த தேசத்தை பாதுகாக்க உலகின் தலைவனான பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர், நம்முடைய நாட்டின் பிரதமர், மக்களின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வெல்வதற்கு தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் தாமரையை வெல்ல வைப்போம், தமிழகத்தை செழிக்க செய்வோம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.